மதராசி ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு பக்காவான கமர்ஷியல் படம் பார்த்த ஃபீலை இந்த படம் கொடுச்சு. அதுவும் சுத்தமாக எந்த எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாமல், எந்த ஒரு ஹைப்பும் இல்லாமல் சும்மா போய் அப்படியே உட்காந்து பார்க்கக்குள்ள ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு இந்த படம். முருகதாஸுக்கு ஃபுல்லாக கம்பேக்கான்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஃபீல்டில் திரும்ப இறங்கியிருக்கேன் அப்படிங்கிறத காட்டுறதுக்கான ஒரு படமாக தான் இருந்துச்சு. திரும்ப ஃபீல்டுக்குள்ளார வந்திருக்கிறேன்டா, எல்லாரும் பாருங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் முருகதாஸுக்கு இந்த படம் அமைஞ்சிருக்குது. ஏன்னா கடைசியாக ஒரு எடுத்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக நல்லாவே இருக்காது. சிக்கந்தரு, கடைசியாக ஸ்பைடரு, அதெல்லாம் சுத்தமாக நல்லாவே இருக்காது. இந்த படம் அதை விட பெட்டராகவே இருக்குன்னு சொல்லலாம். நல்லா இருக்குது. மற்ற படங்களை கம்பேர் பண்ணக்குள்ள, கடைசியாக வந்த படங்களை கம்பேர் பண்ணக்குள்ள இந்த படம் ஓகே, நல்லா இருக்குது. இந்த படத்தோட பேசிக் அவுட்லைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஹீரோ சிவகார்த்திகேயனுக்கு மென்டலாக ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனை இருக்கிறதுனால யாருக்காச்சும் பிரச்சனைனாவே போய் காப்பாற்றுவார். அதுதான் இவரோட பிரச்சனையே. இத்தனை பிரச்சனைக்கு நடுவில் ஒரே ஒரு நல்லதா இவருக்கு ருக்மிணி வராங்க ஹீரோயினா. அவங்க வந்ததுக்கப்புறம் இவர் லைஃபு ஒரு மாதிரி மாறுது. மறுபடியும் அவங்கனாலேயே இவரோட லைஃபு பிரச்சனைக்குள்ளார போகுது. அப்புறம் முக்கியமாக கன் கல்ச்சர்னு ஒன்று உள்ளார வரும். அது வந்துட்டு வித்யுத் ஜமால் தான் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வருவார். அவருக்கும் இவருக்கும் என்ன பிரச்சனை, அப்புறம் இவர் ஏன் கன் கல்ச்சரை தடுத்து நிறுத்தணும், அதெல்லாம் நீங்கள் படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த பேசிக் அவுட்லைனை மட்டும் வச்சுக்கிட்டு போய் படத்தை பாருங்கள். படம் நல்லாவே இருக்குது. முக்கியமாக சிவகார்த்திகேயனோட ஆக்டிங் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் சினிமாட்டோகிராஃபி எல்லாம் நல்லா இருந்துச்சு. முக்கியமாக வித்யுத் ஜமால் அவருக்கு வந்துட்டு மார்ஷியல் ஆர்ட்ஸ்லாம் தெரியுமா, சூப்பராக பண்ணியிருந்தார். நல்லா இருந்துச்சு படத்தில். அவரோட ஃபைட் சீன்ஸ்லாம் அவரே ஸ்டண்ட்டெல்லாம் பண்ணியிருந்தார், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அப்புறம் முக்கியமாக இந்த படத்தை பார்க்கறதுக்கு காரணம் ருக்மிணி. அவங்களுக்கும் ஸ்க்ரீன் டைம் ஓரளவுக்கு நல்லாவே கொடுத்துருந்தாங்க. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கலாம்னு தோணுச்சு. கேரக்டரையும் இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக காமிச்சிருக்கலாம், அது ஒரு மைனஸாக இருக்குது. மற்றபடி அவங்கள யூஸ் பண்ணது ஓரளவுக்கு ஓகே தான். அப்புறம் டான்சிங் ரோஸு அவரும் நல்லா பண்ணியிருந்தார். வித்யுத் ஜமாலோட ஃப்ரெண்டாக அவரோட கேரக்டரும் நல்லா தான் இருந்துச்சு. வித்யுத் ஜமாலுக்கும் அப்புறம் இந்த டான்சிங் ரோஸு ஷபீர் இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு பேக் ஸ்டோரியை நம்ம முருகதாஸ் வந்துட்டு ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார். அந்த ஸ்டோரி நல்லா இருந்துச்சு. படத்தில் வச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு தோணுச்சு. முருகதாஸ் வச்சிருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும். சரி ஓகே, அதையாச்சும் சொன்னார், சொன்ன வரைக்கும் பரவாயில்ல. அந்த பேக் ஸ்டோரி இது வரைக்கும் நீங்கள் கேட்கலன்னா நீங்கள் போய் அந்த முருகதாஸோட இன்டர்வியூ பாருங்கள். கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன். ஓவராலாக பார்த்தீங்கன்னா படத்தை பார்க்கலாம், நல்லா இருக்கு. ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு பழைய மாதிரியான கமர்ஷியல் படம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த படத்தை பார்க்கலாம். படத்தில் நிறையா பிளாட் ஒன்ஸ் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் கவனிக்காதீங்க. சும்மா என்ஜாய் பண்ணி பாருங்கள். பாய்.